Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் மயில்சாமி ஐயா. ஆக்டர் மயில்சாமி ஐயாவை நம்ம யாராலையும் மறக்க முடியாது. எல்லாரையும் சிரிக்க வைத்த மாமனிதர் இன்று எல்லாரையும் அள வைத்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய குணங்களும் அவருடைய நற்பண்பும் அவருடைய உதவி செய்யும் நற்குணங்களும் இன்றும் வாழ்ந்துட்டு தான் இருக்கு அவங்க குடும்பத்தார் மூலமா. அவருடைய நற்பண்பும் அவர் செய்த நல்ல விஷயங்களும் என்றும் தொடரும், இன்றும் தொடரும், வென்று தொடரும் சொல்லி இன்னைக்கு அவருடைய நினைவை கொடுக்கலாம். அவருடைய சோல் பாக்ஸின் டிவியும் கொடுக்கலாம். நிகழ்வுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை, யார் மீது மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல. நம்பிக்கை உரியவர்களுக்கு இது ஒரு ஆறுதலான விஷயம், நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு தான் பயணிக்கிறோமே தவிர இதை வேற ஒன்றும் பண்ண முடியாது. என்னுடைய நம்பிக்கை எனக்கு நம்பிக்கை எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதை மற்றவர்கள் மீது திணிக்கணும் அப்படிங்கிற ஆசையும் எனக்கு இல்லை. இந்த ஒரு நிகழ்வு அவருடைய நினைவுக்காக நினைவுக்காக சொல்லி அவருடைய நினைவை இன்றும் வாழட்டும், என்றும் வாழட்டும், வென்று வாழட்டும் சொல்லி வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம் ஆக்டர் மயில்சாமி ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய், வணக்கம் ஆக்டர் மயில்சாமி ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்கள் குரல் ஒலிக்குமா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்கள் குரல் ஒலிக்கட்டும் மயில்சாமி ஐயா. இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆத்ம உலகம் உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுடைய ஆத்ம உங்களுக்கு சிவனின் அருளால் சிவராத்திரியில் பிரிந்த அந்த உயிர் சிவனை அடைந்ததா? சிவனை அடைந்தீர்களா? சிவன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்கள் வாழ்வு சிவனை அடைந்ததா? சிவசிவா உங்களா உங்கள் ஆத்மா சாந்தி அடைந்ததா? அமைதியாக இருக்கா? உங்களுடைய ஆத்மா அமைதியாக இருக்கா? உங்களுடைய ஆத்மா அமைதியாக இருக்கா? உங்கள் ஆத்மா அமைதியாக இருக்கா? ஆத்மூலகத்தில் தண்ணீர் இருக்கா? ஆத்மூலகத்தில் தண்ணீர் இருக்கா? ஆத்மாக்கள் பல பேர் தொடர்ந்து தண்ணீர் கேட்கும் பட்சத்தில் அங்கே தண்ணீர் இருக்கா இல்லையா? ஐயா, உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில இருக்கு? உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில இருக்கு? உங்கள் நினைவு நாள், பிறந்த நாளில் உங்கள் குடும்பத்தார் உங்களுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களை வந்தடைந்ததா? உங்கள் குடும்பத்தார் உங்களுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களை வந்தடைந்ததா? உங்கள் உங்கள் அன்பு குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு அன்பான வார்த்தைகள் என்ன?
உங்கள் குரல் ஒலிக்கட்டும், உங்கள் குரல் ஒலிக்கட்டும் ஐயா. நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி. இடையில் வரும் அந்த பெண் குரல் ஆத்மா யார்? இடையில் வரும் அந்த பெண் குரல் ஆத்மா யார்? நீங்கள் மக்களுக்கு இந்த ஒரு விஷயம் செய்தால் உங்கள் கஷ்டங்கள் தீரும், உங்களுடைய வாழ்வு வாழ்வாதாரம் பெருகும் அப்படின்னு சொல்லும் சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னா அது என்ன விஷயம்? மக்களுக்காக நீங்கள் சொல்லக்கூடிய நற்பண்பு நற்குணங்கள் கொண்ட நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? மரியாதைக்குரிய மயில் யார் அந்த கந்தவர்? அந்த கந்தவர் யார்? தொடர்ந்து முருகப்பெருமானுடைய அந்த பக்தியும் முருகப்பெருமானுடைய புகழும் தொடர்ந்து அதிகரித்து வருது. அந்த சமயத்தில் முருகப்பெருமானுடைய கோயில்களில் பல அற்புதங்கள் நடக்குது. இது எதனால்? திருச்செந்தூரில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே முருகப்பெருமான் அருளால் நடக்குதா? உங்களுக்கு ஏதாவது கடவுளை பற்றி தெரிய வாய்ப்பு இருக்கா ஐயா? உங்களுடைய கடைசி ஆசை என்ன ஐயா? உங்களுடைய கடைசி ஆசை என்ன ஐயா? இறுதியாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும்? அது என்ன ஆசை? மயில்சாமி ஐயாவின் இறுதி ஆசை என்ன?
உங்கள் குரல் ஒலிக்கட்டும். மயில்சாமி ஐயா அவர்களின் இறுதி ஆசை என்ன? உங்கள் குரல் ஒலிக்கட்டும் ஐயா. உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய இறுதி ஆசை என்ன ஐயா? உங்களுடைய இறு விஜயகாந்த் விஜயகாந்த் ஐயாவுடைய இறுதி ஆசை என்ன? அவருடைய ஆன்மாவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய ஆன்மாவை பற்றி நீங்கள் சொல்ல ஆசைப்படும் விஷயம் என்ன? ஆத்ம உலகத்தில் பாவக்கணக்குகளே ஆத்ம உலகத்தில் பாவக்கணக்குகளே நிர்ணயிக்கப்படும் அந்த நிலை எந்த நிலை? எந்த நிலையில பாவக்கணக்குக்கான ஒரு தண்டனை கொடுக்கப்படும்? எந்த நிலையில பாவக்கணக்கை உறுதி செய்யப்படும் அப்படிங்கிறத நீங்க தெளிவா மக்களுக்கு சொல்ல முடியுமா ஐயா? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக.
நீங்கள் ஆத்ம உலகத்தை பற்றி விரிவாக மக்களுக்கு தெரியாத நிறையா விஷயங்கள், அது வரைக்கும் இது வரைக்கும் மக்களுக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது அப்படிங்கிற விஷயம் ஏதாவது சொல்ல முடியுமா ஐயா? இது வரைக்கும் மக்களுக்கு தெரியாது அப்படிங்கிற விஷயம் ஏதாவது நீங்கள் சொல்ல முடியுமா? தனது குடும்பத்தில் இறந்த முன்னோர்களை எப்படி மக்கள் வழிபட வேண்டும்? எப்படி வழிபட்டால் முன்னோர்களுக்கு சக்தி கிடைக்கும்? எப்படி வழிபட்டால் நினைத்தது நடக்கும்? வழிபாட்டு முறை என்ன? முன்னோர்களை வழிபாடும் முறை எந்த முறை? அந்த முறையை நன்றிகள் பல உருத்தாக்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். உங்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும். உங்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும், இளைப்பாறட்டும், நிம்மதி பெறட்டும். எந்த ஒரு நிகழ்வும் தன் வாழ்க்கையில் நடக்கும் வரை நமக்கு அது ஒரு பெரிய விஷயமாக இருக்காது. நம்ம வாழ்க்கையில் நடக்கும் பொழுதுதான் அது பெரிய விஷயமாக கருதப்படும். அப்படிதான் நம்மளுடைய நம்பிக்கையும். நம்ம வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயம் நடக்கும் வரை எதையும் நம்ப முடியாது, எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலை தான் நம்ம எல்லாருக்குமே. கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும், நல்ல விஷயங்களே நடக்கட்டும், எல்லாருக்கும் நல்லதொரு நிகழ்வுகள் நடக்க மயில்சாமி ஐயா அவர்களுடைய ஆத்மாவை ஆத்மாவை வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. உங்கள் ஆத்மாவை வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா. விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். தயவு செய்து விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். மதிப்புக்குரிய மயில்சாமி ஐயா.